ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சீதளா தேவி என்பவள் யார்? ஸ்ரீ சீதளா தேவி Vimsathi Namavali பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். சீதளா என்றால் குளிர்விப்பவர் என்று பொருள். காத்யாயினி தேவியே சீதளா தேவியின் ரூபத்தில் அவதரித்தார். சீதளா தேவி மூன்று திருக்கண்களை கொண்டவள். வலது திருக்கரத்தில் துடைப்பத்தை ஏந்தியிருக்கிறாள். இடது திருக்கரத்திலோ மருத்துவ குணம் கொண்ட நீர் நிரம்பிய பானையை ஏந்தி இருக்கிறாள். கழுதையை வாகனமாக அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி அளிக்கிறாள். எல்லா காய்ச்சல்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் நம்மை விடுவிப்பவள். அம்மை போன்ற உஷ்ணம் சம்பந்தப்பட்டவையிலிருந்தும் நம்மை காப்பவள். மேலும் குணப்படுத்த முடியாத நோய்களை எல்லாம் குணப்படுத்துபவள். ஸ்ரீ சீதளா தேவி Vimsathi Namavali. ஓம் சுதாவர்ஷின்யை நமஹ. ஓம் ஸ்ரீ நீலகண்டதமிதே நமஹ. ஓம் காலபாஷனமோச்சின்யை நமஹ. ஓம் கட்கதராயை நமஹ. ஓம் பானபாத்திரஹஸ்தாயை நமஹ. ஓம் பாசாங்குஷதாரிண்யை நமஹ. ஓம் துர்ஜனசித்தபரிபாகலீலாயை நமஹ. ஓம் வல்மீகஸ்தாயை நமஹ. ஓம் மகாமாயை நமஹ. ஓம் முத்துமார்யை நமஹ. ஓம் பன்னகாபரணாயை நமஹ. ஓம் நீலகண்டநாயிகாயை நமஹ. ஓம் க்ஷீராப்திசம்பவாயை நமஹ. ஓம் விஷபக்ஷகபதி சஞ்சீவின்யை நமஹ. ஓம் அமிர்தேஷ்யை நமஹ. ஓம் அமிர்தவர்ஷிண்யை நமஹ. ஓம் ஜகஜ்ஜனன்யை நமஹ. ஓம் யக்ஞேஷ வத்சலாயை நமஹ. ஓம் நிம்பவாசின்யை நமஹ. ஓம் சீதளாதேவ்யை நமஹ.